வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, மூன்று ரயில்களுக்கான பெட்டிகளில் அதிகரிப்பு அப்படிங்கிறது நடக்க இருக்கிறது, அதாவது மாற்றம் நடக்க இருக்கிறது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த மூன்று ரயில்கள் என்னென்ன, என்னைக்கு இருந்து இந்த மாற்றம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தென்மேற்கு ரயில்வேவால் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் இந்த அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. ட்ரெயின் நம்பர் பன்னெண்டு ஜீரோ இருபத்தி ஏழு, ட்ரெயின் நம்பர் பன்னெண்டு ஜீரோ இருபத்தி எட்டு. இந்த ட்ரெயின் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பெங்களூருக்கும் சென்னைக்கும் ஓடக்கூடிய சதாப்தி எக்ஸ்பிரஸ் ரயில். இந்த ரயிலில் தான் மாற்றம் அப்படிங்கிறது இருக்கிறது. இப்போது இந்த ட்ரெயினில் பன்னெண்டு ஏசி சேர்கார் பெட்டிகள் இருக்கிறது, ரெண்டு எக்ஸிக்யூட்டிவ் சேர்கார் பெட்டிகள் இருக்கிறது. அது இல்லாமல் ஒரு லக்கேஜ், ஒரு எஸ்எல்ஆர்டி அப்படின்னு மொத்தம் பதினாறு பெட்டிகள் அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் வருகிற டிசம்பர் பதினைந்து முதல் ஒரு பெட்டியானது கூடுதலாக, அதுவும் நிரந்தரமாக சேர்க்கப்பட இருக்கிறது அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதாவது பனிரெண்டு சேர்கார் பெட்டிகளுக்கு பதிலாக பதிமூன்று சேர்கார் பெட்டிகள் நிரந்தரமாக இந்த ரயிலில் இருக்கும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. ரெண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பதினாறு ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு, ட்ரெயின் நம்பர் பதினாறு ஐநூற்றி எழுபத்தி ஆறு யஸ்வந்த்பூர்லேருந்து மங்களூர் வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின். அந்த அழகான மலைப்பாதைகளை ரசித்து கொண்டே செல்வதற்கு பயனுள்ள ட்ரெயினாக இருக்கக்கூடிய இந்த ட்ரெயினில் இப்போ இருக்கிறது ஒரு ஏசி சேர்கார் பெட்டி, ஏழு சேர்கார் பெட்டி இருக்கிறது. அது இல்லாமல் ரெண்டு ஜென்ரல் கிளாஸ் பெட்டிகள் அப்படிங்கிறது இருக்கிறது. இப்போது இதில் மாற்றம் அதிகப்படுத்தப்படவில்லை, ஆனால் இருக்கக்கூடிய பெட்டிகளை அப்படியே மாற்றிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதில் ரெண்டு விஸ்டோடம் கோச்சும் இருக்கிறது. இப்போது என்ன மாற்றம் கொண்டு வர போகிறாங்க அப்படின்னா, சேர்கார் பெட்டிகள் ஏழுக்கு பதிலாக மூன்று சேர்கார் பெட்டிகள் தான் இருக்கும். அதே மாதிரி ரெண்டு ஜென்ரல் கிளாஸ் பெட்டிகளுக்கு பதிலாக நான்கு ஜென்ரல் கிளாஸ் பெட்டிகள் அப்படிங்கிறது கொண்டு வர போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டியும் ஒரு தேர்ட் ஏசி எக்கனாமியும் இந்த ரயிலுக்கு கொண்டு வர இருக்கிறாங்க. இந்த மாற்றம் அப்படிங்கிறது ஜனவரி முப்பதாம் தேதி யஸ்வந்த்பூரில் இருந்தும் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி மங்களூரில் இருந்தும் நடைமுறைக்கு வருகிறது. இதே பெட்டி மாற்றம் தான் ட்ரெயின் நம்பர் பதினாறு முந்நூற்றி முப்பத்தி ஒம்பது, ட்ரெயின் நம்பர் பதினாறு முந்நூற்றி நாற்பது என்று அழைக்கப்படக்கூடிய யஸ்வந்த்பூர் மங்களூர் ரயிலுக்கும் கொண்டு வர போகிறாங்க. யஸ்வந்த்பூர்லேருந்து பிப்ரவரி ஒன்றாம் தேதியும் மங்களூர்லேருந்து பிப்ரவரி இரண்டாம் தேதியும் இந்த மாற்றம் அப்படிங்கிறது இருக்கிறது. ஏன்னா சேர்கார் பெட்டிகள் கிட்டத்தட்ட ஜென்ரல் கிளாஸ் பெட்டிகளுக்கு சமமாக இருக்கிறதுனால ஜென்ரல் கிளாஸ் பெட்டிகளை அதிகரிக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காக இரண்டு பெட்டிகள் நான்காக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ட்ரெயின்லையும் விஸ்டோடம் அப்படிங்கிற வசதி அப்படிங்கிறது இருக்கிறது. அந்த அழகான மலை காட்சிகளை ரசித்து செல்வதற்கு ஏற்ற ரயிலாக இந்த ரயில் இருக்கிறது. இந்த மூன்று ரயிலுக்கான மாற்றம் இதுதான். நன்றி.